தம்பி, இந்த சந்தில வாங்க.
Check, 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 1 2 3 1 2.
கொஞ்சம் அப்படி எடுத்துக்கோ. அப்படியே வாங்க.
வீடியோ வீடியோ
இல்லை, அப்படியே மேடம்.
உட்காருங்க, அழைக்கிறேன். இப்போ கரிகாலன் நீங்கள் அழைக்கிறேன். நீங்கள் உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க,
தமிழ் பேராளுமை விருது பெறும் எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். களம் புதிது தமிழ் பேராளுமை விருது விழாவின் தலைவர் கவிஞர் கரிகாலன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். விருது வழங்கி விழா பேருரை ஆற்றவிருக்கும் மக்கள் காவலர் அறிவுமதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வாழ்த்துரை வழங்க கவிஞர் மனுஷிபுத்திரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வாழ்த்துரை வழங்க எழுத்தாளர் பவா செல்லத்துரை அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வாழ்த்துரை வழங்க கவிஞர் சுகீர்தராணி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
களம் புதிது தமிழ் பேராளுமை விருது விழா இனிதே தொடங்குகிறது. அனைவரும் அமைதியாக எழுந்து நின்று இணைந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு எனும் பாவேந்தனின் பெருமித சொற்களை களம் புதிது அரங்குக்கு அளித்து விருந்தினர்களையும் பார்வையாளர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். வீழ்ச்சியுற்ற தமிழகத்தில் எழுச்சி வேண்டும் எனும் புரட்சி கவியின் லட்சியத்தை நிறைவேற்றும் வகையில் நம் முன்னே வாழ்ந்து கொண்டிருப்பவர் எழுச்சி தமிழர். ஜனநாயகத்தின் பேரவாவாக இருக்கும் கடைசி மனிதனுக்கும் அதிகாரம் என்பதை தன் அரசியல் இலக்காக கொண்டு இயங்குபவர் தலைவர் திருமா. தமிழர் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கோர் குணம் உண்டு என்பதை தன் நாடாளுமன்ற செயல்பாடுகளால் இந்தியாவுக்கு உணர்த்துகிற தனிப்பெரும் தலைவர். களம் புதிது தமிழ் பேராளுமை விருது பெறவிருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை களம் புதிது குழு சார்பில் அன்போடு வரவேற்கிறோம். இந்நிகழ்வின் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் என் தந்தையும் கவிஞருமான கரிகாலன் அவர்கள் தன் கவிதைகளை குரலற்றவர்களின் குரலாக மாற்றியவர். அவரது ஈரத்திலும் வெப்பத்திலும் முளைவிட்டு வளர்ந்த தமிழ் மகள் நான். அவரை வரவேற்பதில் மகிழ்கிறேன். மணிமுத்தாற்றங்கரை நாகரிகம் தோற்றுவித்த தமிழ் பாவலன், தமிழரின் உயர்வை கவிதைகளில் சிந்திக்கும் மக்கள் பாவலன், பெண்ணை பேச பெண்ணே எழு என பெருநெறி கொண்டு பெண்களை உயர்வுபடுத்தி பாடும் திரையிசை கவிஞர், என் குடும்பத்தை ஆற்றுப்படுத்தும் மூதாய் அன்பு பெரியப்பா மக்கள் பாவலர் அறிவுமதி அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இந்நிகழ்வில் பங்கேற்று தலைவர் திருமா அவர்களது ஆளுமையின் பரிமாணங்களை அழகுபட விரித்துரைக்க வந்திருக்கும் கவிஞர் மனுஷ்யபுத்திரன், எழுத்தாளர் பவா செல்லத்துரை, கவிஞர் சுகிர்தராணி இம்மூவரும் தாம் இயங்கும் களங்களில் தம் முத்திரையை பதித்தவர்கள். இச்சான்றோர் பெருமக்களை களம் புதிது பெருமிதத்தோடு வரவேற்கிறது. தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம் என அரங்கை வெப்பப்படுத்திய மையம் பறை இசை குழுவினரை அன்பு செய்கிறோம். இந்நிகழ்வை உலக தமிழரிடம் எடுத்துச் செல்லும் சுருதி ஊடக தோழமைகளுக்கு அன்பு செய்கிறோம். இந்நிகழ்வில் பங்கேற்று பதிவு செய்ய வந்திருக்கும் ஊடக தோழமைக்கும் எமது அன்பு. இந்நிகழ்வை வெற்றிகரமாக நடத்துவதில் முனைப்பு காட்டும் களம் புதிது விழா குழுவினருக்கு எம் அன்பும் வரவேற்பும் உரியது.
தமிழகத்தின் 8 திசைகளில் இருந்தும் தம் தலைவர் பெருமை பெறுவதை காண வந்திருக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கு வரவேற்பும் வாழ்த்துக்களும். அவர் ஒரு கட்சியின் தலைவர்.